ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லோரும் படிக்கிறீங்களா? எக்ஸாம் வேறு கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக இன்னொரு ஒன் ஒன் மந்த் இருக்கா? டுவெண்ட்டி எயிட் டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் படிச்சுட்டு இருக்கீங்களா? எனக்கு என்னால் படிக்க முடியல அந்த அளவுக்கு. என்ன சொல்கிறது, வேலை அதிகமாக இருக்குது, பிள்ளைய பார்க்கறது அது இதுன்னு ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகுது. அதான் சரி நீங்களாம் என்ன பண்ணுறீங்க ஏதுன்னு கேட்கலான்னு வந்தேன். கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களாம் எப்படி இருக்கீங்க, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க, படிச்சிட்டு இருக்கீங்களா? ஆடி மாதம் அது இதுன்னு நமக்கு ஃபுல்லாகவே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நமக்கு தான் தெரியும். ஆடி மாதத்துலன்றது அந்த எவ்வளோ வேலை இருக்கும் இந்த கிராமத்து சைடு அப்படின்றது நமக்கு தெரியும். கிராமத்து சைடு சிட்டி சைடுன்றது இல்லை, ஃபுல்லாகவே நிறைய ஃபங்க்ஷன்ஸ், கூ ஊத்துறது அது இதுன்னுட்டு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அது இதுன்னு போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு? படிக்கிறீங்களா? படிக்கிறீங்கன்னா குட் தான். தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னுட்டு. இல்லத்தரசி ஏன் இல்லத்தரசியாக மட்டும் இருக்கணும்? அதாவது நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்லாம் ஏன் ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டும் இருக்கணும்? நமக்குன்ற அடையாளம் எங்கே போச்சு? நம்மளாம் ஒரு காலத்தில் நல்லா படித்தவங்க தானே. ஒரு காலத்துல நம்ம ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும், மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க அப்படியே தான் இருந்திருப்போம். ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக கூட இருப்போம் இருந்திருப்போம். ஆனால் இப்போது நம்மளோட அடையாளம் எல்லாத்தையுமே இழந்து போய் உக்காந்துருக்குறோம். சும்மா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் தான். நம்மளை நம்மளே தேடுறோம், தேடிக்கிட்டு இருக்கோம்ல, அது நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம யார், எப்படி இருக்கணும், எப்படி இருந்தோம் அப்படின்றது தான். பேசணுன்னா நிறைய பேசலாம். என்னால் முடிஞ்ச கண்டென்ட்லாம் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நானும் நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளை தான், ஸ்கூலில் இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கும் வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். கொரோனாவுக்கு அப்புறம் என்னோடய வேலையை விட்டுட்டு மேரேஜ் பண்ணேன். மேரேஜு மேரேஜ் பண்ணிட்டாலே உங்களுக்கு தெரியும் எப்படி போகும். அடுத்து குழந்த, வீட்டு வேலை, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே அதிகமாயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல நம்மளோட என்ன சொல்கிறது, நமக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், நம்மளோட அடையாளம், நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் எல்லாமே தொலைஞ்சு போயிடுச்சு. நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்றது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. வீட்டுக்கு வேலை செய்யணும், அது நம்ம அது ஹஸ்பண்ட்க்கு நல்ல ஒய்ஃபாக இருக்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு அம்மாவாக இருக்கணும், அவங்களுக்கு தேவையானது செய்யணும் அப்படின்றதே நம்மளோட மைண்டுக்குள்ளே நம்மளோட ரொட்டீன் அப்படின்றத நமக்குள்ளே அப்படியே புதைச்சி வச்சுருக்காங்க. இதுதான் நம்மளோட ரொட்டீன், இதுதான் நீ அப்படின்றது நம்மளோட அடையாளத்தையே மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் அது நம்ம கிடையாதே. நம்ம ஏன் இல்லத்தரசின்றவங்க இல்லத்தரசியாக மட்டும் இருக்கணும்?
அப்போவே ஏதோ சொல்லி வச்சிருக்காங்க, நமக்கு கைத்தொழில் கண்டிப்பாக வேணும். யாராக இருந்தாலும் எப்போ எவ்வளோ படிச்சிருந்தாலும் கைத்தொழில்ன்றது கண்டிப்பாக வேணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அது கற்றுக்கிட்டும் இருக்கிறாங்க. நிறைய பேர் நான் ஆரி பண்ணுறாங்க, டெய்லரிங் பண்ணுறாங்க, ஸ்மால் பிஸ்னஸ் நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அதில் எல்லாருமே சக்ஸஸ் ஆயிடுறது இல்லை. சக்ஸஸ் ஆகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் ஆஃப் சக்ஸஸில் தான் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இதில் சப்போர்ட் கிடைக்குமா என்னன்றது தெரியல. அதனால தான் இப்போ நாம கவர்மெண்ட் எக்ஸாம்குள்ளேயாவது போயிடணும். ஆனால் side by side government exam படிச்சுக்கிட்டே சில பேர் நம்மளோட இதுலேயும் க கற்றுக்கிட்டு இருக்காங்க. சில விஷயத்த நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஃபேமிலிஸையும் நம்ம ரொட்டீனையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்கள பார்க்கணும், ஹஸ்பண்ட் பார்க்கணும், அவங்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு இது இதுவே நம்ம ஜென்ஸ் கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ வேலையை அவங்க திணறிடுவாங்க. அவங்களால வேலைன்னா வேலை மட்டும்தான் செய்ய முடியும். அந்த டைம்ல அவங்களால வேற எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஆனா கேர்ள்ஸ் அப்படி கிடையாது, உமன் அப்படி கிடையாது. நம்மளால ஒரே நேரத்துல மல்டிபிள் டாஸ்க் நம்மளால பண்ண முடியும். நான் அதுக்குன்னு ஜென்ஸ் வந்து தப்பா பேசுறேன், த இதுவா பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் பொதுவாகவே சொல்றேன், உங்க அம்மாவா இருக்கட்டும், உங்க அக்கா தங்கச்சிங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பாருங்க, லேடிஸ் மல்டி டாஸ்க் மாதிரி யாராலுமே பண்ண முடியாது. நான் குறிப்பா ஹவுஸ் ஒய்ஃப்ஸை சொல்றேன். இந்த டைம்ல இப்போ பால் ஊற்றிக்கிட்டே பா பால் காய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க, பக்கத்துலேயே வந்து சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, குழம்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல பாப்பா கத்தும், திருப்பி போய் பார்க்கணும், திருப்பி டீ போடணும், அது இதுன்னுட்டு மாற்றி மாற்றி அந்த டைம்ல வந்து இப்போ வீடு பெருக்கிடலாம், இல்லை காய்கறி அரிஞ்சிடலாம், அந்த மாதிரிட்டு மல்டிபிள் டாஸ்க் டக் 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 டக்குன்னு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அடுத்து என்ன பண்ணலாம், எது எதுன்னு யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்ற ஒரு ரெகக்னேஷன் அவங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. நமக்குன்னு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும். நான் அதுக்காக நமக்கு கையில ஒரு வேலை வேணும். நம்ம ஒரு வேலை இருந்தா மட்டும்தான் நம்மள மதிப்பாங்க. வேலைன்றது நான் ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டுக்காக மட்டும் சொல்லலை, நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்ன்றது செகண்டரி. ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்ன்றதை விட நம்மளோட ஃபேமிலியை பார்த்துக்கணும். ரெண்டு பேர் சம்பாரிச்சா கொஞ்சம் அவங்களோட பேர்டன் குறையும், ஜென்ஸுக்கு பேர்டன் குறையும். நம்மளும் இப்போ செல்ஃபாக இப்போ சும்மா சும்மா நம்ம வந்து பால் வாங்கணும் காசு கொடுங்க, காய்கறி வாங்கணும் காசு கொடுங்க, அது இதுன்னு அவங்களையும் போட்டு டெய்லி இப்போ நச்சரிச்சுக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கும் கோவம் தான் வர செய்யும். ஏன்னா நம்ம டெய்லி ஏதாச்சும் கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கோம் அந்த மாதிரி எதை நினைப்பாங்க. ஆனால் இதுவே நம்ம கையில் ஒரு பத்து ரூபாய் இருந்தா அதுக்கும் நம்மளோட இது ஃபேமிலிக்குள்ளே சண்டை வராததுக்கு காரணம். மேக்ஸிமம் ஃபேமிலிக்குள்ளே சண்டை வருது அப்படின்னாலே ஃபினான்ஸ் சம்மந்தமாக தான் இருக்கும். நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். இது வந்து நம்ம அம்மா அப்பா இதுலேயும் நம்ம பார்த்துருப்போம். ஒரு ரூபாய்க்கும் அரை ரூபாய்க்கும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, கணக்கு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் ப்ராக்டிக்கலாக நடக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மேக்ஸிமம் சண்டை குறைஞ்சிரும் நம்மளோட. இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஆஃபீஸ் போயிடுறோம், அவங்களும் ஆஃபீஸ் போயிடுறாங்க அப்படின்றப்ப நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கோம்னா இவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கோம்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து இப்போ பசங்க ஸ்கூல் போய்கிட்டே இருப்பாங்க. பசங்களுக்கும் நம்ம மேலே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வரும். நம்ம அம்மா வீட்டில் தானே இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு சும்மா தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். நான் இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சின்ன வயசுல நானும் அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். நானும் சின்ன வயசுல அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். அம்மா வீட்டில் தானே இருக்காங்க, ஜாலியாக இருப்பாங்க, நம்ம ஸ்கூல் போகணும், அப்பா ஆஃபீஸ் போகணும், அது இதுன்னுட்டு. ஆனால் இப்போது நான் ஒரு அம்மாவாக இருக்கும்போது தான் தெரியுது. முன்னாடியே நான் காலேஜ்லேயே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, அவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க டெய்லி டெய்லி எந்தெந்த இதெல்லாம் சுச்சுவேஷன்லாம் இது பண்ணுறாங்க, ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது. ஆனால் இப்போ நான் அம்மாவாக இருக்கும்போது தான் முழுக்க முழுக்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது மட்டும்தான் அவங்களோட கஷ்டம் எப்படி இருக்கும், அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றது தோணுது நமக்கு. இந்த அவங்க வந்து படிக்கலை அப்படின்றது வேற, ஆனால் நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரம் படிக்க வச்சிருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம எப்படியெல்லாம் படிக்க வச்சிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு நம்மளை அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. அதெல்லாம் யோசிச்சு கண்டிப்பா நம்ம படிக்கணும். அவங்களுக்கு இப்போ இப்போ நம்ம கட்டி கொடுத்துட்டாங்க, நம்ம வேலைக்கு போயிட்டா அவங்களுக்கு ஒரு ப்ரௌடு இருக்காது அப்படின்றலாம் இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம தான் பிள்ளைங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு இப்பயும் ஒரு ப்ரௌடா இருக்கும், நம்ம வேலைக்கு போயிட்டோம், அது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா. ஸோ எப்பயுமே அம்மா அப்பாவை நினச்சிட்டு படிங்க, நம்ம பிள்ளைங்கள நினச்சிட்டு படிங்க. நாளைக்கு நம்ம பிள்ளையே வந்து நம்மள இப்படி நம்மள மாதிரி நினச்சிருமோ, நம்ம வந்து அம்மாவை இப்படி நினச்சிட்டோமே அப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்ற பயம் நமக்கு தோணுனாலே நம்ம படிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டில் அவ்வளோ வேலை செய்வோம், அவங்களோட ஹைஜீனுக்காகவா இருக்கட்டும், அவங்களோட ஆர்கானிக்காக வளர்க்கணும், அவங்களுக்கு இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா வீட்லேருந்து பசங்க ஸ்கூல்லேருந்து பசியாக வருவாங்க, செஞ்சு வைக்கணும் செஞ்சு வைக்கணும், எவ்வளவோ வேலை. நமக்கு சுத்தமாக டைமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், ஓடியாந்துட்டு இருக்கோம். ஆனால் இது எதுவுமே பசங்களுக்கு தெரியாது. ஆனால் அதுவே அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வராங்க, அப்பா இது பண்ணிட்டு வராங்க, நமக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, அப்பா கிட்ட தான் காசு இருக்கு அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி போயிடுச்சுன்னா பசங்க கூட நம்ம கிட்ட நம்மளை எப்படி பார்ப்பாங்கன்னா வீட்டில் வேலை செய்கிறவங்க மட்டும் பார்க்குறாங்க பார்ப்பாங்க. அந்த இடத்துல நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு ஃபேமிலியில கூட எடுத்துக்கோங்க, நம்ம வீட்டில் இருக்கிறோன்றப்ப நிறைய பெண்கள் இதை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோன்றப்ப நம்மக்கிட்ட எந்த இதுவுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதுவே நம்ம ஒரு வேலையில இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க, நம்மகிட்டயும் ஒரு கன்சல்ட் பண்ணுவாங்க, நம்மகிட்டயும் ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க, நம்மளோட ஐடியாஸ் உங்களுக்கு என்ன தோணுது அந்த மாதிரி ஏதாச்சும் கேட்பாங்க. ஆனால் அதுவே நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து பாருங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டு தான் வருவாங்க. இதை நான் எல்லார் வீட்லேயுமே சொல்லலை, மேக்ஸிமம் மெம்பர்ஸ் நம்ம இது அனுபவிக்கிறத சொல்கிறேன் நான்.
இதெல்லாத்தையும் நினைக்கும் போதே நமக்கு படிக்கணும், எப்படியாவது வேலைக்கு போயிடணும் அப்படின்னு தோணும். ஸோ கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டைமா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏதாச்சும் கேட்டுக்கிட்டே இருங்க, ஏதாச்சும் வீடியோஸ் போட்டு விட்டு அது கூட கேட்டுக்கோங்க. முன்னாடிலாம் அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, ஆனால் இப்போ வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு விட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. அப்போதான் நமக்கு ஈஸியாக கிளியர் பண்ணலாம். இப்போன்னு இல்லை, ஆக்சுவலி இன்னும் ஒன் இயர்ல வந்து இப்போ குரூப் ஃபோர் வந்துரும் அப்படின்னுட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் திருப்பியும் வரும். இப்போ நீங்க படிக்கிறது தெளிவா படிங்க. சரி டைம்ல டைம் இல்லைன்ட்டு அரைக்குறையா அரைக்குறையா படிக்கிறது கிடையாது. இப்போ நமக்கு எக்ஸாம் வரப்போகுது, நெக்ஸ்ட் இயர்ல எக்ஸாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பா நம்ம அதுக்குள்ள படிச்சு முடிக்கணும். அதனால தெளிவா படிங்க, எல்லாத்தையும் ரிவைஸ்ல வச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா எதையும் வந்து டைம் இல்லை டைம் இல்லை எக்ஸாம் அடுத்த மாசம் வந்துருச்சு, சரி இது படிக்கலாம் அது படிக்கலாம் ரொம்ப டென்ஷன் ஆகவே ஆகாதீங்க. நீங்க படிக்கிறத காமாவே படிச்சுக்கிட்டு இருங்க, எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. நம்ம அடுத்த இயராவது கண்டிப்பா முடிச்சிடணும், இன்னும் ஒன் இயர்ல நான் கண்டிப்பா வேலைக்கு போயிடுவேன் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட படிங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது நமக்கு முக்கியம் எப்பயுமே, அது ரொம்ப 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 முக்கியம். எந்த சூழ்நிலையிலையும் அதை மறந்துடாதீங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்ற ஒண்ணு நினைச்சாலே நமக்கு தானாவே படிக்க தோணும். கிடைக்கிற டைமை படிங்க. கெ நமக்கு டைம் கிடைக்காது தான், ஆனால் நம்ம குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடியே வந்து படிங்க. தூங்க வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நைட்டு படிங்க. ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் படித்தாலும் ஒழுங்காக படிக்கணும். ஸோ வாங்க படிக்கலாம். எக்ஸாம் வந்துகிட்டு இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருங்க. நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் என்னென்ன இருக்குன்னு. இதேமாரி இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளோட இது பகிர்ந்துக்கிறதுக்கு, நம்மளோட சுச்சுவேஷன் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களும் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்க. திருப்பி நீங்கள் எதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இதுக்கு அம்மு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.